Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு நான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஒரு 7 கத்திரிக்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா காம்பு எல்லாத்தையுமே நான் எல்லா கத்திரிக்காயிலையும் காம்பை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கிராஸில் இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காயில். ஏன்னா நமக்கு வந்து உள்ள புழு ஏதாவது இருக்கலாம், அதனால் நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்கிறதுனால கட் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கணும். வதக்கிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி பண்ணும்போது நல்ல உரப்பு புளிப்பு எல்லாம் இறங்கி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் நம்ம செக் பண்ணியாச்சு. எல்லா கத்திரிக்காயும் நான் இந்த மாதிரி கட் பண்ணியும் எடுத்து வச்சாச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில தான் நம்ம இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்யணும். வறுக்கிறது கூட அதில் தான் நம்ம பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்லெண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் நான் சேர்த்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 4-5 துண்டு தேங்காய் எடுத்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு இருக்கோம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். தொடர்ந்து ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து இதை வறுத்துடலாம். தனியா வந்து நல்ல ஒரு பச்சை ஸ்மெல் போய் நல்ல வாசனை வரணும். மற்ற பொருட்கள் எல்லாமே நல்லா வருகணும். அதனால ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தொடர்ந்து வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சிவக்க வறுத்து எடுத்தாச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நான் வறுத்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொருட்களோட நான் வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு எடுத்திருக்கேன், 4 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அரை இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துட்டு அதையும் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம போட்டு நம்ம நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து இஞ்சி பூண்டையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா ரஃப்பாக நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட்டு அரைச்சோன்னா நல்லா நைஸாக நமக்கு வந்து அரைஞ்சிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ரஃப்பாக நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு தேங்காய் தனியா எல்லாமே நமக்கு நல்லா அரைப்பட்டு வரணும், அதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். நம்ம வந்து தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் வந்து நைஸாக நான் வந்து அரைச்சிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கிறதுனால நல்லா இந்த அளவுக்கு நமக்கு நல்லா நைஸாக நமக்கு வந்து அரைஞ்சிடும். தனியா தேங்காய் அதெல்லாம் நமக்கு வந்து நல்ல விழுதாக வரணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த எண்ணெய் கத்திரிக்காயில் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் கடாயில் 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் இதை வந்து நான் எல்லா பக்கமும் எண்ணெய் வர்ற மாதிரி சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து நம்ம இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த எண்ணெய் வந்து நமக்கு அதுக்கு தான் நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சென்டராக கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த எண்ணெய் வந்து உள்ளே போயிட்டு நல்ல ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வந்து கத்திரிக்காய் வெந்து வந்துடும். கைவிடாமல் நம்ம இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நமக்கு நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். ஒரு பிளேட்ல இதை எடுத்துடுறேன். கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயோட மறுபடியும் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். நல்லெண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இதுல 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை, கொத்தமல்லி. நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளியை ஊற வச்சுட்டு அதை 2 தடவையாக கரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடி போட்டதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதியும் சேர்த்துடலாம். இது கூட தண்ணியும் சேர்த்துட்டு அதையும் நான் வந்து கடாயில் விட்டுருக்கேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுறேன். விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு குழம்பு மிளகாய் தூளோட இந்த மசாலா இதுவும் போட்டதுக்கு அப்புறமா நல்ல ஒரு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வந்து அப்புறம் பார்க்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லேசாக கொதி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காய் ஒவ்வொன்றா நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் நமக்கு நல்ல மசாலா வந்து நல்லா இறங்கி நல்லா இருக்கும். நமக்கு பச்சை ஸ்மெல் போய் நல்லா இந்த கத்திரிக்காயில் உரப்பு உப்பு மசாலா எல்லாம் நமக்கு இறங்கி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு வந்து பாதி அளவுக்கு கத்திரிக்காய் வந்து வதக்கி விட்டுருக்கோம். இப்போ இதில் இந்த குழம்போடு சேர்த்து நமக்கு நல்லா வெந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வந்து வேர்க்கடலை எல்லாம் அரைச்சி விட்டுருக்கனால நல்லா திக்காயிடும். இப்போ நான் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு திக்காயிடுச்சு. 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து கேஸஸ் நல்லா கம்மி பண்ணிவிட்டு நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சுருக்கேன். நம்ம வேர்க்கடலை எல்லாம் அரைச்சி தேங்காய் எல்லாம் அரைச்சி விட்டுருக்கனால நமக்கு நல்லா திக்காயிடுச்சு. இது கூட நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக இது சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். ஏன்னா நமக்கு புளியோட கடுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதில் வெல்லம் சேர்க்குறோம். நமக்கு குழம்பு வந்து இன்னமும் நல்ல டேஸ்டான ஒரு இதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இன்னும் நமக்கு நல்லா திக்காயிடும். நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போது சூடான சாதத்தில் நெய் விட்டாச்சு. மணக்க மணக்க ரொம்ப டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயோட நம்ம இந்த சாதம் சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மசாலாலாம் நல்லா நமக்கு இறங்கியிருக்கு. காரம் புளிப்பு எல்லாமே இறங்கி அட்டகாசமாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம் தான் வச்சுருக்கேன். ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.